அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு பாருங்கள், சூரியன் நல்லா பொட்டு நாட்டாக இருக்குங்க, அருமையாக செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வேகம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சூரியன், இல்லாட்டினா சுட்டெரிக்கும். இன்றைக்கி நல்லா கிளைமேட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் ஒன்று ரெண்டு பறவைகள் வந்து உட்காருது ஃப்ரெண்ட்ஸ் மரத்தில். இல்லாட்டினா இடையில உட்காரவே உட்காராது. இப்போ ஒன்று ரெண்டு பறவைகள் வருது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பறவைகள் வந்து அமர்ந்த இடம் இந்த ப மரம். இலை இருக்கனால வரலையான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தென்னை மரம் இன்னைக்கு பேக்ரவுண்ட் கொஞ்சம் சுமாராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.